அல்லாஹ் சூரத்துல் வாக்கியாவிலே சொல்கிறான், فَلَوْلَا إِذَا بَلَغَتِ الْحُلْقُومُ وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَكِنْ لَا تُبْصِرُونَ. உங்களோட உயிர் தொண்டக்குழி எத்திட்டு, பலகத்தில் ஹுல்கூம், இந்த நேரம் وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ, சுத்தி இருக்கிற உம்மா வாப்பா காக்கா தம்பி நீங்க எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க அவரை. ஆனா وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ, அல்லாஹ் சொல்கிறான், எங்களுடைய மலக்குகள் உங்களை விட அவருக்கு நெருக்கமாக இருப்பார்கள், ஆனால் உங்களுக்கு அது விளங்காது. وَلَكِنْ لَا تُبْصِرُونَ. அல்லாஹ் ஒரு சவால் விடுறார். ஏன் சவால் என்றால், இன்றைய உலகத்தில் உங்களுக்கு தெரியும், எவ்வளோ பயான் பண்ணினாலும் திருந்தாத சில ஜெம்மம் இருக்கு. திருந்தாத ஜெம்மம் என்றா என்ன? எவ்வளோதான் பயான் கேட்டாலும் தொழுறது கூட இல்லை. அப்ப அல்லாஹ்க்கு எவ்வளவு கோபம் வரும். அடே, உன் வாழ்க்கையில தொழுகை இல்லைண்டா நீ யாரு? நீ அவ்வளோ பெரிய காஃபிரா நீ? வயசு 40, வயசு 60, வயது 70, அவன் இன்னும் தொழுறது இல்லை. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? சரி, உன்ட உயிர் இப்ப தொண்டை குழிக்கு வந்துட்டு தானே சக்கராத். فَلَوْلَا إِن كُنْتُمْ غَيْرَ مَدِينِينَ, நீங்க எங்களுக்கு கட்டுப்படாதால் தானே அல்லாஹ் சொல்ற, நீங்க வாழ்க்கையில் எங்களுக்கு கட்டுப்படல தானே, ஒரு வேலை செய்யுங்க. என்ன செய்யுங்க? தர்ஜிஊனஹா இன் குன்தும் சாதிகீன். உங்களோட தொண்டை குழிக்கு வந்த உயிரை உங்களால ஏழுமண்டா உடம்புள்ளுக்கு திருப்படுங்க பாப்போம். உலகத்துல யாரும் செஞ்சிருக்காங்களா அப்படி? உலகத்துல ஃபிரௌன் செஞ்சிருப்பாரு நினைச்சிருந்தா, இருந்த ஆட்சி அவ்வளோ காசை தங்கத்தை வித்து நம்ரூத் செஞ்சிருப்பாரே, ஹிட்லர் செஞ்சிருப்பாரே. உலகத்துல எவ்வளோ பேர் வந்தாங்க, உலகத்துடைய அதிபதிகள் சாதாரணவங்க அல்ல, ஒருவராலும் செய்ய முடியாது.
சகோதரர்களே, சக்கராத்து வந்துட்டா கண்ணுக்கு தெளிவு கிடைக்கும். அதற்கு பிறகு விளங்கும் மார்க்கம் மட்டும்தான். இந்த உலகத்தில தானே முழுதும் அல்லாஹ் மாத்தி மாத்தி வச்சிருக்கிறார். சக்கராத் வந்துட்டா மலக்குல் மௌத் கண்ணுக்கு விளங்கிறோம். قُلْ يَتَوَفَّاكُمْ مَلَكُ الْمَوْتِ الَّذِي وُكِّلَ بِكُمْ ثُمَّ إِلَى رَبِّكُمْ تُرْجَعُونَ. அல்லாஹ் சூரா சஜிதா டை வெள்ளிக்கிழமை ஓதினாங்க சுபோ தொழுகையில. மலக்குல் மௌத் வந்துட்டா, குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத், உங்களை மௌத்தாக்குவார் மலக்குல் மௌத். கண்ணியமிக்க சகோதரர்களே, சக்கராத்தை பயந்து கொள்ளுங்கள். நினைச்ச பாவத்தை செய்யுங்க, பரவாயில்லை. சக்கராத்துல நான் மாட்டிக்கிட்டா அதுக்கு பிறகு எழும்பேலாது, யாரும் சரி வராது. அதனாலதானே உலமாக்கள் பயந்து வாழ்றாங்க, அதனாலதான் மார்க்கவாதிகள் பயந்து வாழ்றாங்க, வேறொன்றுக்கும் அல்ல. எல்லாருக்கும் பாவம் செய்ய ஆசைதாண்டே, எல்லாருக்கும் பாவம் செய்ய ஆசைதான், ஆசை இல்லாமல் இல்ல. ஏன் சிலர் பாவம் செய்யாம இருக்கிறாங்க? சக்கராத்துல மாட்டிக்குவோமே, சக்கராத்துல மாட்டிக்குவோமே. எல்லாருக்கும் சுபோக்கு தூங்க ஆசை, நல்லா மழை பெய்து சுபோக்கு நல்லா போத்தி படுக்க முழு பேருக்கு ஆசைதான். ஏன் கொஞ்சம் பேர் மட்டும் பள்ளிக்கு வராங்க? சக்கராத்துல மாட்டிக்குவோமே. கண்ணியமிக்க சகோதரர்களே, விளங்கி கொள்ளும். விளங்கல்லண்டா இதற்கு மேல உபதேசம் இல்லை, சக்கராத்தை விட உபதேசம் இல்லை. கஃபா பில் மௌத்தி வாஇதா, மௌத்தே போதும் உபதேசத்துக்கு. ஈருலக தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்தில் இருக்கிறார். சகோதரர்களே, சக்கராத்தில் எழும்பி நிற்கிறார், மயங்கி விழுந்துட்டார். இஷாவுடைய தொழுக நேரம் சக்கராத். தண்ணியை கொண்டு வந்து பக்கத்துல வைத்து தண்ணிக்குள்ள கைய போட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் இன்னலில் மௌத்தி லசகராத் சொல்றார். மௌத்துக்கு போதை இருக்குது, மௌத்துக்கு போதை இருக்குது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்தை அனுபவித்தார். கிட்டத்தட்ட 11 நாள் அல்லது 13 நாள் நோயாளியாக இருந்தார். இவ்வளோ பெரிய மனிதருக்கு சக்கராத்தா? சகோதரர்களே, அவ்வளோ பெரிய மனிதருக்கும் சக்கராத்.